உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாகியுள்ளது. முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பமானது. இதேவேளை தபால் மூல வாக்களிப்புக்கான கால அவகாசம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்றும் நாளையும் எதிர்வரும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படையினர், பாடசாலை கூட்டுத்தாபனங்கள், சட்டப்பூர்வ திணைக்களங்களில் பணியாற்றுவோர் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஆறு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை தபால் மூல வாக்களிப்புக்கான கால அவகாசம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை வாக்காளர்கள் பயன்படுத்தி தமது வாக்கினை செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் கடமையில் ஈடுபட்டுள்ள போலீசாருக்கும் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. கண்டி பெண்கள் உயர்தர பாடசாலையில் தபால் வாக்களிப்பு மத்திய நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
දෙදහස් විසිපහ පළාත් පාලන මැතිවරණය සඳහා තැපැල් ඡන්ද විමසීම අද විසිහතර, විසිපහ, විසිඅට සහ විසිනවය කියන දින සිදු කරනු ලබනවා. ඒ අනුව අද දිනේ සිට මාර්ච් නීතිය සඳහන් කළ දිනවලදී හය ලක්ෂ හතළිස් අට දාස් හාරසිය අනූ පහක තැපැල් ඡන්දදායකයන් ප්‍රමාණයක් තමන්ගේ රාජකාරී ස්ථානවල, සේවා ස්ථානවල තමන්ගේ සහතික නිලධාරියා ඉදිරියේ තමන්ගේ තැපැල් ඡන්දය සලකුණු කිරීමට හැකියාව ලබනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாகியுள்ளது. விரும்பும் அரசியல் கட்சிகளின் சின்னத்தின் முன்பாக உள்ள கட்டத்தில் புள்ளடியிட வேண்டும். அரசியல் கட்சிகளிலிருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்களை தெரிந்து கொள்வதும் அவசியமானதாகும்.
එතන මේ තැපැල් සලකුණු කිරීම ලැබෙන තැපැල් ඡන්ද පත්‍රිකාවේ සඳහන් වෙන්නේ දේශපාලන පක්ෂය, තරඟ ලබන දේශපාලන පක්ෂ හා ස්වාධීන කණ්ඩායම්, ඒ වගේම ඒ එක් එක් දේශපාලන පක්ෂයට අදාළ සලකුණ සහ ඉදිරියෙන් හිස් කොටුවක් තියෙනවා.
இன்றும் நாளையும் எதிர்வரும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் ஆகிய திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை வாக்களிக்க முடியும்.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் வழிபாட்டின் ஏழாவது நாள் இன்றாகும். இதேவேளை கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக யாத்ரிகர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதால் ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக மறு அறிவித்தல் வரை வருகை தருவதை தவிர்க்குமாறு கண்டி மாவட்ட செயலாளர் அறிவித்துள்ளார். இதேவேளை கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவதற்கான முன்மொழிவை மகாநாயக்க தேரர்கள் மற்றும் தியவனன நிலைமையிடம் முன்வைக்க உள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கண்டி நகரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதை அவதானிக்க முடிந்தது.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் வழிபாட்டின் ஏழாவது நாள் இன்றாகும். கண்டி நகரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதையும் அவதானிக்க முடிந்தது. இதன்படி இன்று காலை பதினோரு மணிக்கு ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்பமாகியது. ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்கு வருகை தரும் பக்தர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட லட்சணை ஒன்றினை வழங்குவதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த திட்டம் நேற்று இரவு முதல் செயற்படுத்தப்பட்டுள்ளது.
இதேவேளை ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்கு கண்டி நகரில் சுமார் நான்கு லட்சம் பக்தர்கள் வரிசையில் காத்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதனால் கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக யாத்ரீகர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதால் இன்றும் நாளையும் யாத்திரை நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் தலதா வழிபாடு நிமித்தம் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து கண்டி நோக்கி சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட விசேட ரயில் சேவை மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலீசாரின் வேண்டுகோளுக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை தலதா வழிபாட்டிற்காக வரிசையில் காத்திருந்த பெண் ஒருவரும் நேற்று உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திடீர் நோய் நிலைமையை அடுத்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் மேலும் சிலரும் நோய் நிலைமைகளுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக இன்றும் நாளையும் கண்டி நகருக்கு வருகை தருவதை தவிர்க்குமாறு மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக மறு அறிவித்தல் வரை வருகை தருவதை தவிர்க்குமாறு கண்டி மாவட்ட செயலாளரும் அறிவித்துள்ளார்.
මහනුවර නගරයේ සහ ඒ අවට සිරි දළදා වන්දනාව සඳහා සූදානම් වෙලා තියෙනවා. විශේෂයෙන් මේ අපේක්ෂා කළ ප්‍රමාණය විශාල ප්‍රමාණයක් සංඛ්‍යාවක් පැමිණීම නිසා ශ්‍රී ලංකා පොලිසිය විදිහට මහ ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා.
ஒரு நாளில் எண்பத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் வழிபாட்டினை மேற்கொண்டனர். கண்டி நகரில் தற்போது மழையுடனான வானிலை நிலவுகிறது. தலதா வழிபாட்டிற்காக சுமார் நான்கு லட்சம் மக்கள் இன்னும் வரிசையில் காத்திருக்கின்றனர்.
අපි දවසකට ලක්ෂක ප්‍රමාණයක් වන්දනා කිරීමට ඉඩ පහසුකම් සලසා දැනට ඉන්න පොලිමේ ප්‍රමාණය පැය තුනක් ගත වෙනවා.
எதிர்பார்த்ததை விட பெருமளவான பக்தர்கள் வருகை தந்துள்ளமையினால் அங்கு இடப்பற்றாக்குறை நிலவுகிறது. தற்போது வரிசையில் காத்திருப்போர் புனித தந்ததாதுவை வழிபடுவதற்கு மூன்று நாட்கள் ஆகும்.
ඒ නිසා විශේෂයෙන්ම අපි කාරුණික ඉල්ලීමක් කරනවා ශ්‍රී ලංකා
எனவே இரண்டு நாட்கள் பொதுமக்கள் தலதா வழிபாட்டிற்கான யாத்திரையினை தவிர்த்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
හෙට සහ අනිද්දා දින දෙකේ සිරි දළදා වන්දනාව සඳහා පැමිණීමෙන් වැළකෙන ලෙස. යම් විදියකින් ඔබට ඉඩ ප්‍රස්තාවක් තිබෙනවා නම් බාධාවකින් තොරව සිරි දළදා වන්දනාව සඳහා හෙට දිනේම මාධ්‍ය හරහා දැනුවත් කිරීමක් කරනවා ඔබට මේ සඳහා අවස්ථාව හුදෙක්ම මේ කාරුණික ඉල්ලීම කරන්නේ මොකද නගරයෙන් පිට ප්‍රදේශයේ ගත්තට පස්සේ.
குறிப்பாக வழிபாடுகளுக்காக சிறு பிள்ளைகள், வயோதிபர்கள் வரிசையில் காத்திருக்கின்றனர். அவர்களுக்கான வசதிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வழிபாட்டிற்காக நாட்டின் பல பாகங்களிலும் இருந்தும் பக்தர்கள் வருகை தந்துள்ளனர்.
சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் முன்னதாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
பொதுஜன பெரமுனவின் அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு மீதொட்டுமுல்லையிலுள்ள தொடர்மாடி குடியிருப்பில் வைத்து அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இதுவரை இரண்டு பெண்கள் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் தடுப்பு காவலில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் பலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை டான் பிரியசாத்தின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் சில சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக ஆறு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஒன்பது வயதான டான் பிரியசாத் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொலன்னாவை பிரதேச சபைக்காக பொதுஜன பெரமுன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தயாராக இருந்த நிலையிலேயே கொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு சந்தேக நபர்கள் கை துப்பாக்கியினால் துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்நிலையில் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் தந்தை மற்றும் மகன் இருவரும் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவெல வெளிநாட்டு பயண தடையை விதித்துள்ளார். வெள்ளம்பிட்டிய போலீசாரின் கோரிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் இந்த வெளிநாட்டு பயண தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி இரண்டு சந்தேக நபர்களையும் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு தடை விதித்து நீதவான் உத்தரவினை பிறப்பித்துள்ளார். மேலும் இருவரின் கையடக்க தொலைபேசி தரவுகளை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற கொலை சம்பவங்கள் காரணமாக நாட்டின் பாதுகாப்பு நிலை குலைந்துள்ளதுடன் மக்கள் அச்சமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ரிஷாத் பதியுதீன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
புதிய அரசாங்கத்துடைய வருகைக்கு பிறகு அடிக்கடி இவ்வாறான கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள், அதே போல இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக, அண்மையிலே கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக எங்களுக்கு இடையே வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இவ்வாறான கொலைகள் இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து வருவது இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே சுற்றுலாத்துறை பாதிக்கப்படுவதற்கும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு நிலை குறித்து மற்ற நாடுகள் அச்சம் கொள்கின்ற ஒரு நிலையும் இந்த நாட்டில் இருக்கின்ற சாதாரண மக்கள் அச்சப்படுகின்ற ஒரு நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல இன்றைய இந்த அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை விஷயங்களிலே இன்னும் மெத்தன போக்கோடு தான் நடந்து கொள்கிறார்கள். அதை அவர்கள் கவனத்தில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். அதே போல தேர்தலுக்கு முன்னர் சொன்ன எத்தனையோ வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக வந்த ஜனாதிபதி கோட்டாபயாக இருக்கலாம் அல்லது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக இருக்கலாம், அவர்கள் எல்லோரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்போம் என்று சொல்லித்தான் வந்தார்கள். அதுவும் இந்த அரசாங்கம் சொன்னார்கள், ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் நாங்கள் உரியவர்களை கண்டுபிடிப்போம், அறிவிப்போம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் எல்லாமே செய்தியாகத்தான் இருக்கின்றதே ஒழிய எதுவும் மக்களுக்கு மக்கள் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படாத ஒன்றாக பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களும் அதே போல இஸ்லாமிய மக்கள் அநியாயமாக சிறைப்படுத்தப்பட்டவர்களும் இவ்வாறான இந்த விஷயத்திலே அரசாங்கத்திலே பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கு.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அனைவருக்கும் சட்டம் ஒரே முறையில் நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார். தீர்வை வரி தொடர்பாக அமெரிக்காவுடன் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதுடன் அதன் முதலாவது கூட்டு அறிக்கை விரைவில் வெளியாகும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
මේ දැවැන්ත වේදිකාවට පැමිණෙන අවස්ථාව ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு வெற்றி பேரணி ரத்னபுரி பகுதியில் நேற்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த மக்கள் பேரணி இடம்பெற்றது. கட்சியின் ஆதரவாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
මගේ කතාවට වළංගු නෑ.
දෙනාම බලාපොරොත්තු වුණේ.
ඊට පස්සේ ඊට පස්සේ තව බලාපොරොත්තු වුණා මොකද්ද? නීතියක් තියෙන රටක් අපේක්ෂා කරන්න ඕන. නීතිය කාටත් සමාන රටක් ඕන කියලා අපේක්ෂා කරා. ඕනනේ. හැබැයි අපේ රටේ නීතිය තිබුණේ ධනය තියෙන කෙනාට එක නීතියක්, දුප්පත් කෙනාට තව නීතියක්. නීතියට යටත් වෙන්නේ පොඩි අය, නීතියට බය වෙන්නේ පොඩි අය.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகளவான ஏற்றுமதி வருமானத்தினை பெறுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
නීතියට බයත් නෑ, නීතියට යටත්.
அமெரிக்கா பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்துள்ளது. குறிப்பாக ஆடை ஏற்றுமதி உள்ளிட்ட துறைகளில் இது பாதிப்பினை ஏற்படுத்தும்.
එහෙමයි මේ රට තිබුණේ. මේ ළඟදී ඔයගොල්ලෝ දකින්න ඇති.
அதனை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
අල්ලස් කොමිසමෙන්
பிரதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் அமெரிக்காவில் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
සබරගමුවේ මහාධිපතිවරයාව පරීක්ෂණ වාර්තා කළා මහේස්ත්‍රාත් අධිකරණයට.
தற்போது எமக்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளது. தீர்வை வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்காவுடன் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது.
දොස්තරතුමා මහේස්ත්‍රාත් අධිකරණයට ඇහුවා අල්ලස් කොමිසමේ නීතිඥවරියගෙන් ඒක අවුරුදු දහ වෙනකන් වඩා වැරදි කේස් එකක්.
அதன் முதலாவது கூட்டு அறிக்கை விரைவில் வெளியாகும். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அனைவருக்கும் சட்டம் ஒரே முறையில் நடைமுறைப்படுத்தப்படும். அனைவரும் சட்டத்திற்கு மதிப்பளித்து செயற்பட வேண்டும்.
අවුරුදු දහයක් වෙනකන් මොකද කරේ නීතිඥතුමිය කියලා.
நாம் செல்வந்தர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
අවුරුදු දහයකම් මොකද කළේ කියලා අහන්නේ.
அரசியல் பழிவாங்கல்களையும் மேற்கொள்ள மாட்டோம்.
අවුරුදු දහයක් වෙනකන් බලේ හිටියේ මේගොල්ලෝ. ඒතර මුකුත් කරන්න බෑ. උත්තර. ජාතික ජන බලවේගය නොවෙන්න අදත් මේ අවුරුද්ද ගත වෙනකොට අවුරුදු එකොළහ වෙනවා. ඔකයි වෙන්නේ.
இன்று மலையக மக்களுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் இவ்வருடத்திலே ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளை கட்ட திட்டமிட்டிருக்கிறோம். இந்திய அரசு வழங்கிய அந்த வீடுகளை. அது மட்டுமல்லாது கல்வி, சுகாதாரம் என்பவற்றுக்கு பெரும் பெரும் அதிகமான நிதியை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போன்று இன்று சிலர் கூறுகிறார்கள், மலையகத்திலே மக்களால் புறக்கணிக்கப்பட்ட சில அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள், மலையகத்திலே அமைச்சர் ஒன்று கூறுகிறார், பிரதி அமைச்சர் இன்னொன்றை கூறுகிறார் என்று மக்களிடம் சில குழப்பத்தை ஏற்பட முயற்சிக்கிறார்கள். நாங்கள் கூறுகிறோம், இந்த மேடையிலே ஒட்டுமொத்த மலையக மக்களுக்கு நான் கூறுகிறேன், தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலே மலையக மக்களுக்கான காணி உரிமை உறுதி செய்யப்படும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பெருந்தேசியவாத கட்சிகளுக்கும் போலி தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளுக்கும் வாக்களிக்க கூடாது என வடமாகாண மீனவ சங்க பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நகர சபையோ அல்லது பிரதேச சபையோ மாநகர சபையில அவங்க சீட்டுகள் எடுப்பாரா இருந்தால் நாங்கள் தற்கொலை செய்தான் சாகணும். தமிழ் மக்கள் என்று சொல்றாங்க கேவலம் இருக்கக்கூடாது நாங்கள். ஆனா அதுக்கு வந்து எங்களுடைய அரசியல்வாதிகளும் சில காரணங்கள். எங்களுடைய அரசியல்வாதிகள் சரியான முறையில் எங்களை மக்களை வழிப்படுத்தி நெறிப்படுத்தி தாங்கள் ஒரு கட்சி ஒரு ஒரு கூட எங்கள் நின்று இந்த மக்களுக்காக போராடாமல் தாங்கள் சுயலாபத்துக்காக சுயலாப அரசியலுக்காக போலி அரசியலை நடத்தி கொண்டு எங்களை மக்களை பேக்காட்டி போட்டாங்க. அந்த வெறியும் வேதனையும் எங்களோட மக்களுக்கு இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல. இவங்கள் பேக்காட்டி எங்களோட மக்களை கொண்டு எங்கேயோ ஒரு உதவுளிக்க தள்ளி போட்டாங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நாங்கள் இன்னும் ஒரு சிங்கள அரசாங்கத்துக்கு போயிரும், நாங்கள் யூஎன்பி கோயிரும் என்பிபி கோயிரும் போய் நாங்கள் ஓட் பண்ண சொல்லி எங்களை மக்களை திசை திருப்ப கூடாது. கட்டாயம் நீங்கள் செய்கிற சரியான தப்பான வேலையை செய்து கொண்டிருக்கிறீங்க.
இணைந்த வடகிழக்கு தாயக கோட்பாட்டினை நீதிமன்றத்தினூடாக ஜேவிபி நிறை முறிவுக்கு கொண்டு வந்திருந்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஜேவிபி எங்கட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று வாழ்க்கையில கொடுக்காது என்றால் இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவாரமாக இருக்கக்கூடிய தமிழ் தாயக கோட்பாட்டு, இணைந்த வடகிழக்கு தமிழ் தாயக கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த ஜேவிபி. இணைந்த வடகிழக்கை பிரித்தது இந்த ஜேவிபி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அத்திவார கோட்பாடாக தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு அத்திவாரமாக இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்ச ஜேவிபி ஒரு நாளும் அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது என்பது எங்களோட மக்கள் நன்றாக அறிவார்கள். அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு தான் அந்த குழப்பங்கள் இருக்கு. உங்கள் ஒருத்தருக்கும் இங்க கூடுதலாக வயது போன ஒரு கூடுதலான முதிர்ச்சி பெற்றவர்களோட வயது உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் இதை புதுசாக சொல்ல தேவை. நாங்கள் உங்களுடைய இளைஞர்களுக்கு தான் இந்த உண்மைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்றால் அவர்கள் சில வழியிலே ஒரு மாயைக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கக்கூடும். ஆகவே அதிலே நாங்கள் கணிசமாக வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ் மக்கள் நிழல் அரசாங்கத்தினை நடத்தியிருந்ததாகவும், எனவே மத்திய அரசாங்கத்தின் நிதியை காரணம் காட்டி அச்சுறுத்தும் அரசியல் மூலம் தமிழர்களை அடிப்பணிய வைக்க முடியாது என யாழ் மாநகர முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யும் நிகழ்வு யாழ்ப்பாணம் கோக்குவில் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றிருந்தது.
தனது கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால் இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய தாங்கள் நிதி ஒதுக்குவதற்கு பத்து தடவை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நீ ஏனப்பா பத்து தடவை சிந்திக்கிற? நீ சிந்திக்கவே வேண்டாம், இந்த நிதி எங்களுக்கு வேண்டாம். யாழ்ப்பாண மாநகர சபையை ரெண்டு வருஷம், நல்லூர் பிரதேச சபையை ரெண்டு வருஷம் நாங்கள் ஆட்சி செய்த பொழுது ஒரு துளி ஒரு சதம் நிதி கூட மத்திய அரசாங்கம் எங்களுக்கு தரவில்லை. எங்களுடைய தமிழ் டயஸ்போரா, எங்களுடைய தமிழ் நல்லுள்ளங்கள், எங்களுடைய சபையுடைய சொந்த நிதியில் தான் நாங்கள் அந்த அபிவிருத்திகளை செய்திருக்கிறோம். நாங்கள் ஊழலற்ற ஆட்சியை செய்திருக்கிறோம். வெளிநாடுகளில் இருந்த புலம்பெயர் தமிழ் மக்களுடைய உதவி உதவியோடு நாங்கள் எங்களுடைய தேசத்தை நிர்மாணித்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் சொல்லுகிறோம், உங்களுடைய நிதி எங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுடைய அச்சுறுத்தல்களை எங்கள் மீது நீங்கள் காட்டாதீர்கள். உங்களுடைய நிதி எதையும் பெறாமல் தான் ஐயா முப்பது ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நாங்கள் ஒரு தனி அரசை, நிழல் அரசை தமிழ் மக்கள் நடத்தினார்கள் என்பதை உங்களுக்கு நாங்கள் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகிறோம். அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய காசில் அல்ல இங்கு தமிழ் மக்கள் ஆயுத போராட்டம் நடத்தியதும் சரி, உங்களுடைய காசில் அல்ல இங்கு தமிழ் மக்கள் ஒரு நிழல் அரசை நடத்தியதும் சரி, உங்களுடைய இந்த புருடா அரசியலை, இந்த ஏமாற்று அரசியலை, இந்த பம்மாத்து அரசியலை, இந்த இந்த அச்சுறுத்தும் அரசியலை நீங்கள் கொண்டே குப்பைக்குள் போடுங்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியினதும் செயற்பாடுகள் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக தமிழ் மக்களுக்கு பலாபலன்களை பெற்றுக் கொடுக்க தவறியமையே பிரதான காரணமாகும். கடந்த தேர்தல்களில் மக்கள் எம்மை நம்பி பல தடவைகள் வாக்களித்து எமக்கு சந்தர்ப்பம் தந்திருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியும் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. இந்த ஏமாற்றமும் கோபமும் இன்று சிங்கள அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பளித்திருக்கின்றது. எம்முள் சிலர் பல எத்தனிப்புகளில் ஈடுபட்டும் சிங்கள அரசியல்வாதிகளினால் ஏமாற்றப்பட்டோம். ஆகவேதான் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் எமக்கு மிகவும் முக்கியமானது.
நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் போஷாக்கான உணவு வழங்கும் நடவடிக்கையுடன் தொடர்புடைய பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு அதனை செயல்படுத்த கொள்கை ரீதியாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலைகளில் மதிய உணவு வழங்கும் திட்டத்திற்கு அரசாங்கம் இந்த வருடத்தில் முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் ஜனாதிபதியின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சுக்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் உலக உணவு திட்டம், பில் மற்றும் மெலிண்டா கேட் ஃபவுண்டேஷன் மற்றும் பாத்ஃபைண்டர் நிறுவனம் என்பவற்றின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் செயலாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதேவேளை பாடசாலைகளில் மதிய உணவு வழங்கும் திட்டத்திற்கு அரசாங்கம் இந்த வருடத்தில் முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாகவும் ஜனாதிபதியின் செயலாளர் குறிப்பிட்டார். குறைந்த போசாக்கு மட்டமுள்ள மாணவர்களை உள்ளடக்கிய மாவட்டங்களில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் மதிய உணவு திட்டத்துடன் இணைந்ததாக பாடசாலை மாணவர்களிடையே இரும்பு சத்து குறைபாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தெரிவு செய்யப்பட்ட நான்கு மாவட்டங்களில் முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுவதோடு எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் இந்த திட்டத்தினை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சு, மாகாண சபைகள், உணவு மேம்பாட்டு சபை, உலக உணவு திட்டத்திற்கான கூட்டு செயலகம் என்பன இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவான எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Aadhavan news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.